மஹிந்த ராஜபக்சவுடைய பிரத்யேக செயலாளர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்ட வேளையில்தான் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே முன்னாள் அமைச்சர் ரோஹித அபயகுணவர்த்தன அவர்களும் இப்போது சிக்கி இருக்கின்றார், மிக விரைவிலே அவர் கைது செய்யப்பட போகின்றார் என்ற செய்திகளும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு சம்பத் மனம்பரியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே அவருடைய பின்புலத்திலே மிக பெரும் ஒரு அரசியல்வாதி, அமைச்சர் அமைச்சராக கூட இருந்த ஒரு மிக பெரும் அரசியல்வாதி ஒருவர் இருக்கின்றார் என்ற உண்மைகளும் வெளிவந்திருப்பதாக இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இப்போது அம்பலப்படுத்தியது மாத்திரமல்லாமல் பல களவுகள் பல மோசடிகளில் ஈடுபட்டவரைத்தான் இந்த கட்சி, அதாவது இந்த ராஜபக்சவுடைய கட்சி சேர்த்து வைத்திருந்தது என்ற அடிப்படையிலும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. அதோடு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியத்தை நிறுத்துவதற்கான வேலை திட்டங்களும் இடம்பெற்று வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய செயலாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டு பிணையிலும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் தான் மிக முக்கியமான விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதுவும் இப்போது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. முன்னாள் அமைச்சர், அதுவும் Mahinda Rajapaksa காலத்து, கோட்டாபய ராஜபக்ச காலத்து முன்னாள் அமைச்சராக இருந்த இந்த ரோஹித அபய குணவர்த்தனவிடம் விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக அறிக்கைகளை சமர்ப்பிக்கும்படி இப்போது நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதியிலே என்றால் இந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்தார், பிரதமராக Mahinda Rajapaksa இருந்தார். அந்த காலப்பகுதிகளிலே இந்த அம்பாந்தோட்டையினுடைய மாகந்துர என்று சொல்லப்படுகின்ற துறைமுகத்திலே இந்த கற்கள், அதாவது கிரைனட் கற்கள் அகழ்வு பணிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதனை பின்னர் ஏலத்திலே விட வேண்டும், அதற்கான கேள்வி கோரல்களுக்கு விட வேண்டும். ஆனால் அந்த காலப்பகுதியிலே அப்படி கேள்வி கோரல்களுக்கு அந்த விடயத்தை விடாமல் ஒருவருக்கு இருபது மில்லியன் ரூபாய்களுக்கு நேரடியாகவே கொடுக்கப்பட்டிருக்கின்றதாம் அந்த கற்களை எடுத்துக்கொள்ளும்படி. இந்த கற்களை எடுத்துக்கொள்ளும்படி குறிப்பிட்டு ஒரு நபரை, அதாவது அந்த அம்பாந்தோட்டையை சேர்ந்த ஒரு நபரை மஹிந்த ராஜபக்சவனுடைய பிரதமராக இருந்த மஹிந்த ராஜபக்சவுடைய செயலாளர் தான் சொல்லி அறிமுகப்படுத்திக் கொண்ட அந்த நபர் அவரை அந்த துறைமுக பகுதியிலே அந்த கற்களை காட்டுவதற்கு கூட்டி சென்றிருக்கின்றார்கள். அந்த பாறைகளை, அதாவது காட்டிய பின்னர், அந்த கேள்வி கோரப்பட வேண்டிய பாறைகளை காட்டிய பின்னர் இரண்டு கோடி இருபது மில்லியன்கள் வரையிலே அவரிடமிருந்து பணம் பெறப்பட்டிருக்கின்றது. நேரடியாகவே பணம் பெறப்பட்டு அவருக்கு அந்த ஏலம் அல்லது அந்த ஏலம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் கேள்வி கோராமல் நேரடியாகவே கொடுக்கப்பட்ட ஏலமானது ஆட்சி மாற்றங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆட்சி மாற்றங்கள் அப்படி இடம்பெறுகின்ற போது அந்த விடயம் அப்படியே கைவிடப்பட்டதாம். இதனால் அந்த பணத்தை கொடுத்த நபர் அவரிடம் சென்று மீண்டும் பணத்தை கேட்கின்ற போது ஒரு காசோலை ஒன்றை கொடுத்திருக்கின்றார்கள். அந்த காசோலையை போய் வங்கியிலே பார்க்கின்ற போது அது அந்த வங்கி கணக்கில் எந்த விதமான பணமும் இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே அவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவை அணுகி அங்கே முறையீடு செய்திருக்கின்றார். இதற்கிணங்க அந்த மஹிந்த ராஜபக்சவனுடைய செயலாளர் என்று சொல்லப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு பின்னர் அவரிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் விடுவிக்கப்பட்ட பின்னர் தான் இதிலே இந்த ரோஹித அபயகுணவர்த்தனவுக்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற உண்மை வெளிவந்திருக்கின்றது. குறிப்பாக அந்த காலப்பகுதியிலே ரோஹித அபயகுணவர்த்தன துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சராக இருந்திருக்கின்றார். இந்த விடயத்திலே அவருக்கும் தொடர்பு இருக்கின்றது. காரணம், அது துறைமுகத்திலே அகழ்வு பணிகள் மேற்கொள்கின்ற போது வெளிவந்த அந்த பாறைகளை, கிரனைட் பாறைகளை கேள்வி கோரலின் அடிப்படையில் தான் ஏலத்திலே விட்டிருக்க வேண்டும். ஆனால் கேள்வி கோராமல் நேரடியாக ஒருவருக்கு பணத்தை வாங்கிவிட்டு கொடுத்ததனால் இதிலே மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. அந்த நபருக்கு மீண்டும் பணம் கொடுக்கப்படவும் இல்லை, கேள்வி கோராமலும் கொடுக்கப்பட்டதனால் இது ஒரு மிக பெரும் மோசடி என்ற அடிப்படையிலே தான் இதற்கு இவருடைய பின்புலமும் இருந்தது, ரோஹித அபயகுணவர்த்தனுடைய பின்புலமும் இருந்தது என்ற விடயம் தெரிய வந்ததனால் அவரிடமும் விசாரணைகள் நடத்தப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது அவரிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்வதற்காக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். எனவே மிக விரைவிலே அவர் சிக்க போகின்றார். காரணம், இவர் மஹிந்த ராஜபக்சவுடைய மிகப்பெரிய ஒரு விசுவாசி. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட மஹிந்த ராஜபக்சவை, ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் கூட மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு அனுப்ப போகின்றார்கள் என்றவுடன் மிக பெரும் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தார். அதோடு மிக பெரும் மக்களை ஒன்று திரட்டுகின்ற வேலைகளை எல்லாம் செய்து வந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் இவரிடம் மீண்டும் விசாரணைகள், அதாவது இவரிடம் விசாரணை இடம்பெறப் போவதாகவும், அந்த விசாரணைகளிலே எதற்காக கேள்வி கோராமல் அந்த ஏலம் ஒருவரிடம் கொடுக்கப்பட வேண்டும், அவரிடமிருந்து வாங்கப்பட்ட பணம் எங்கே போனது என்ற அடிப்படையிலே அவரிடமும் வாக்குமூலங்கள் பெறப்பட போகின்றது என்ற செய்திகள் வெளியாகி, ஒருவேளை வாக்குமூலம் செல்ல சென்றால் நிச்சயமாக அவர் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த சம்பத் மனம்பரி கைது செய்யப்பட்டிருந்தார். அவரை ஏழு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டு உத்தரவிட்டிருக்கிறது, வலஸ்முல்ல நீதிமன்றம். எனவே இந்த சம்பத் மனம்புரி மனம்பரியிடம் இரண்டு நாட்களாக விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணையின் போது பலதரப்பட்ட உண்மைகள் வெளிவந்திருக்கின்றதாம். குறிப்பாக இந்த சம்பத் மனம்பரி ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லையா, மாறாக அவர் பல வருட பல வருடங்கள் சிறையில் இருந்தவர். அதாவது இருபத்தி இரண்டு மாதங்கள் வரையிலே சிறைவாசம் அனுபவித்த ஒரு நபர் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது குறிப்பாக இந்த சம்பத் மனம்பரி அரசியலுக்குள்ளே, அதாவது கட்சியிலே இருந்து கொண்டு அரசியலுக்குள்ளே நுழைவதற்கு முன்னர் அரிசி மூட்டைகளை, அரிசி லொரியை, லொரியோடு அரிசியை திருடி இருக்கின்றார் என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. இதற்காக இவருக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. பதினோரு மாதங்கள் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னர் இந்த நூற்றி ஆறு கிலோ கஞ்சாவை வைத்திருந்தார். மொனராகல பகுதியிலே நூற்றி ஆறு கிலோ கஞ்சாவை ஒரு சிறிய வாகனம் ஒன்றிலே கடத்தி சென்றார் என்ற அடிப்படையிலே, அந்த காலப்பகுதியில் அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்திருக்கின்றார். கடத்தி சென்றார் என்ற அடிப்படையிலே அவரை கைது செய்திருக்கின்றார்களாம். கைது செய்து பத்து மாதங்கள் சிறை வைத்திருக்கின்றார்கள். அப்போது அவர் போலீஸ் அதிகாரியாக இருந்திருக்கின்றார். எனவே அவர் தேர்தல்களிலே போட்டியிடுவதற்கு முன்னர், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக தேர்தலிலே போட்டியிடுவதற்கு முன்னர் இந்த நீதிமன்றத்திலே சில தண்டப்பணங்கள் கட்டுப்பணம் செலுத்த வேண்டியிருந்தது. அதனை செலுத்தி விட்டத பின்னர் தான் நீதி இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு கூட அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும் குற்ற கும்பல், மிக பெரும் குற்றங்களை செய்து வந்த ஒரு நபரை தான் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சக்களுடைய கட்சி இணைத்து வைத்திருக்கின்றது என்ற விடயம் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த கட்சியிலே இணைந்து தேர்தல் இவர் கேட்பதற்கு ஒரு மிக பெரும் அரசியல்வாதியினுடைய பின்புலம் இருக்கின்றது. அவர் ஒரு அமைச்சராக கூட இருந்தவர் என்ற அடிப்படையில் இப்போது தகவல்கள் வெளியாக ஆரம்பித்திருப்பதாக பல அதிகாரிகள், அதாவது இது சார்ந்த விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக அது ஜான்சன் பெர்னாண்டோவாக இருக்கலாம் என்ற அடிப்படையிலே பலரும் குறிப்பிடுகின்ற போதுதான் மிக விரைவிலே அவர் கைது செய்யப்படலாம் அல்லது அவரிடம் விசாரணைகள் நடத்தப்படலாம் என்ற விடயமும் வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. எனவே சம்பத் மனம்பரி பல உண்மைகளை இப்போது சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார். எனவே இவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை சார்ந்திருந்ததனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியில் இருக்கின்ற பல அரசியல்வாதிகளோடு இவருக்கு தொடர்பு இருந்திருக்கலாம் என்ற கோணத்திலே இப்போது தீவிர விசாரணைகள் முடக்கி விடப்பட்டு முடுக்கி விடப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியங்களை இல்லாதொழிப்பதற்கான வேலையை இந்த அரசாங்கம் செய்து வருவதாக இப்போது இந்த அரசாங்கத்துடைய அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டு விட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டதன் காரணமாக திரைசேரிக்கு பணம் சேர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. காரணம், அவர்களுக்கு கொடுக்க அவர்களுக்காக வழங்கப்பட்டு கொண்டிருந்த பல செலவினங்கள் குறைக்கப்பட்டு விட்டது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு நாடு மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு மக்கள் சாப்பிட வழி இல்லாமல் இருந்த காலகட்டங்களிலே ஐநூறு லட்சம் ரூபாய்களை செலவழித்து இந்த மஹிந்த ராஜபக்சனுடைய வீட்டை புனரமைத்திருக்கின்றார் என்ற விடயமும் வெளிவந்திருக்கின்றது. இதுவும் அரச நிதி என்ற அடிப்படையில். எனவே இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்ற போது இவற்றிற்கான செலவினங்களை குறைத்தால் தான் சரி என்ற அடிப்படையினுடைய அடுத்த கட்டமாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய ஓய்வூதியம் நிறுத்தப்பட போகின்றது. அவருடைய சலுகைகள் குறைக்கப்படுவது மாத்திரமில்லாமல் ஓய்வூதியம் நிறுத்துவது சார்ந்து இப்போது ஆலோசிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் நிறுத்தப்பட போகின்றது. இதிலே ஒருவர் குறிப்பிட்டிருந்தார், தான் தூக்கிலே தொங்கி விடுவேன் அப்படி இந்த ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டால், காரணம் நாங்கள் அரசியலில் செய்வதே இந்த பணத்தை நம்பித்தான் என்ற அடிப்படையிலும் எங்களுக்கு வேறு எந்த விதமான வருமானமும் கிடையாது, இதுதான் எங்களுக்கான பணம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே மிக விரைவிலே பல அமைச்சர்கள் அல்லது பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தூக்கிலே தொங்குவார்களா என்பதையும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்களும் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.